Tá muito quente aqui, eu tô morrendo de calor. Chata tá pegando fogo, é tesão ou é amor?
உடம்பு பஞ்சு மெத்த, உடம்பு பஞ்சு மெத்த.
அஞ்சு மெத்தையா?
கிட்ட வந்து காட்டு.
இவனுங்களை விட நீ தான் நல்லா வித்த காமிக்கிற. இப்படி பப்பரப்பான்னு தொப்புள் காமிச்சிட்டு நடந்து போனா இதை பார்க்குற ஸ்கூல் பசங்க கூட கெட்டு போவானுங்க.
டைப்பா சிரிக்கிறா. பாயிண்ட்லயே அடிக்கிறாளே.
நீ வீட்டுல போய் தனியா தொங்கு, உன்னை தொங்க விட்டு ஒரு கையை பறி கொடுக்குறக்க.
இந்த பொண்ணு ரீல்ஸ் பண்ணும் போதெல்லாம் இந்த பொண்ணோட தொப்பை மட்டும் தனியாகவே தெரியுது. இந்த பொண்ணு தொப்பை காமிச்சு எல்லாத்தையும் கரெக்ட் பண்ணிரும் போலயே.
எப்படிப்பட்ட தொப்பை, எப்படிப்பட்ட கற்பனை.
ஏய், யாருமே ஸ்வேதாக்கா வந்து திட்டாதீங்க.
அசிங்கமா கேட்போம், மட்டமா கேட்போம், கேவலமா கேட்போம்.
எனக்கு அவளை ரொம்ப பிடிக்கும்.
அவளை மட்டுமா திட்டுறாங்க, உன்னையும் சேர்த்து தானே திட்டுறாங்க.
அசிங்கமா திட்டுற எல்லா பாட்டுக்குமே சொல்ற ஒரு விஷயம்
இருக்கு தெரியுமா? எப்படி இருக்கு தெரியுமா?
நல்ல டைம் லேடிஸ்க்கு நான் வா வா நீ வா.
போட்டு சட்டைன்னு சொல்லு.
தைரியம் இருந்தா இங்க வந்து அவகிட்ட நின்னு பேசுங்க. அவளை அசிங்கமா திட்டுறது வந்து உங்களுக்கு அங்க உட்காந்து கமெண்ட் பண்றதுல ஈஸியா தான் இருக்கும்.
கத்து கத்து மெட்டு மெட்டு.
அவளை ஆண்டின் மட்டும் இல்ல, உலகத்துல உள்ள எல்லா கெட்ட வார்த்தையும் போட்டு திட்டினா கூட அவ அதை பல்ல இழிச்சிட்டு தான் இருக்க போறான். அவளை சொன்னா இவாளுக்கு ஏன் கோவம் வருது? ஒருவேளை வானவில் குரூப்பா இருக்குமோ?
இந்த மூஞ்சில முடிச்சா பொடிக்கு போயில.
நான் போறேன், நான் போறேன், எனக்கு வேணாம்.
அது வந்து பொண்ணுங்களுக்கு தானே பொறுப்பு. நீதான் வானவிலாச்சே, உனக்கு என்ன பொறுப்பு? இல்ல தெரியாம தான் கேக்குறேன், உனக்கு என்ன பொறுப்பு வேண்டி கிடக்கு?
டேய் பசங்களா, அவங்களுக்கு என்னடா ஆச்சு?
நம்ம ஊருக்கு என்னதான் ஆச்சு? எங்க பார்த்தாலும் கலர் கலரா பலூனும், இந்த பலூனை பிடிச்சவங்க ஆனா பொண்ணான்னு தெரியாம கலர் கலர் கெட்டப்ல சுத்துறதும்.
எங்க பார்த்தாலும் ஒரே வானவிலா இருக்கு. தமிழ்நாடு ஃபுல்லா வானவில் பரவிட்டே வருது. இப்போ தமிழ்நாட்டுல இருக்கியே கூச்சமா இருக்க.
இதே எங்க அப்பா அம்மா கிட்ட கொடுத்துட்டு தமிழ்நாட்டு விட்டே போயிட்டான்னு சொல்லிடு. ஒரு சின்ன பிரச்சனை போய் எதுடா சின்ன பிரச்சனை? இந்த வானவிலா சின்ன பிரச்சனை.
இது என்ன பிரமாதம்? இது விட பெசலைட் ஒண்ணு இருக்கு. கூவுடா.
போயிட்டோம். யார்கிட்ட சார் சொல்றீங்க? உங்ககிட்ட தான் போயிட்டோம். என்கிட்டயா? போயிட்டோம். நான் எதுக்கு போயிட்டு வரணும்? போயிட்டோம்.
ஆபீஸ் போறதுக்கு டைம் ஆயி போச்சு. நீங்க வேற ஆள்கிட்ட கேட்டு தெரிஞ்சுக்க. இருங்க.
போட்டா உன்னை பெத்தாலா இல்ல யானை கண்ண கக்குச்சாடா?
என்னங்க இவன் பொண்ணை கூட்டிட்டு வருவான்னு பார்த்தா இவனே வானவிலா மாறிட்டான். எங்க பார்த்தாலும் வானவில். இந்த வானவிலுக்கு ஒரு எண்டே கிடையாதா?
எப்படி பாருங்க, எங்க போனாலுமே வந்துடுறாங்க. பஸ் ஸ்டாண்டுக்கு போனா அவங்க இருக்காங்க, நாட்டு ரோட்ல போய்கிட்டு இருக்க இங்கேயும் நிக்கிறான் பாருங்க.
வளைகிறேன் உனை நினைக்கையில்.
என்ன தலைய மேல தூக்காதடி, அந்த பொறிக்கு வந்து இன்னும் வீடியோ எடுத்துட்டு தான் இருக்கான். என்னைய சொல்லிட்டு நீ மேல தலையை தூக்கிறாதடி. பொறிக்கு நாய்க்கு டான்ஸ் ஆட வேற இடமே கிடைக்கல போல.
அங்கிள், உங்க ஆளு பின்னாடி இருக்காங்க பாருங்க, எதையோ குறிச்சிட்டு அப்படியே வச்சு உங்களையே வெறுத்தனமா சைட் அடிச்சிருக்காங்க. ஆனா நீங்க வீடியோ எடுக்கிறதுலயே கவனம் தெரிஞ்சிட்டு இருக்கீங்க. கொஞ்சம் பின்னாடி திரும்பி பாக்குறது.
ரெஜினாவை திருமணம் செய்து கொள்ள சம்மதமா?
தென்பழனி சந்தனந்தான்.
எந்த ஊர்லடா சந்தானம் இவ்வளவு கருப்பா வந்திருக்கு?
இங்கு ஒரு பெண்ணாச்சா.
அச்சச்சோ, அந்த பொண்ணா? அந்த பொண்ணு கொஞ்சம் ஆபத்தான மிருகமாச்சே, அவகிட்ட கொஞ்சம் ஜாக்கிரதையா இருக்குப்பா.
என்னென்னவோ எண்ணம் தான் என்ன கண்டு உண்டாச்சா.
சாக போற ஆயாவை பார்த்து காஜாகிறவங்க கூட உன் மூஞ்ச பார்த்து காஜாக மாட்டானுங்க. அப்படிப்பட்ட மூஞ்சி தான் உன் மூஞ்சி.
லைட்டா போறா போறாங்க, நல்லா க்ளோஸ் பண்ணிட்டா சார். டக்குன்னு கொஞ்சம் பொறாமையா வேணுமா காக்கிட்டு.
இப்போ காட்ட போற வீடியோவை பார்த்தா உண்மையாவே சிங்கிள்ஸாக இருந்தா கண்டிப்பா உங்களுக்கு கோவம் வரும்.
கண்ணாடி கைட்டுறா.
இல்ல வெயில் கொஞ்சம்
கண்ணாடி.
தலைவர், என்னோட பேர் கண்ணன். இதில் எல்லாரும் கிங் ஸ்டார் கண்ணன் அப்படிம்பாங்க.
ஆமா, இவர் பேர் கிங் ஸ்டார் கண்ணன். எல்லாரும் இவரை கிங் ஸ்டார்னு தான் அழைப்பாங்க. தம்பி, ஒரு மனுஷன் பொய் சொல்லலாம், ஆனா ஏக்கர் எனக்கெல்லாம் பொய் சொல்லக்கூடாது. வந்துட்டான் கிங் ஸ்டார் my ஸ்டார்னு. போ போ போ.
யார் அந்த பொண்ணு? பேய் மாதிரி இருக்கு மேக்கப் போட்டுட்டு.
இப்படிப்பட்ட கன்றாவியான ஒரு ஃபேமிலி எங்கேயாவது பார்த்தது உண்டா வியூவர்ஸ்?
ஆனால் ரொம்ப எல்லை மீறி போறீங்கடா. இப்படிப்பட்ட ஒரு ஃபேமிலியை என் வாழ்க்கையில் பார்த்ததே இல்லை. ஆனால் இதையும் ஒருத்தன் வீடியோ எடுக்க பாருங்களேன். ஒருவேளை கேமரா உள்ள செட் பண்ணி வச்சிருப்பான்லோ.
இருக்குமோ ஒருவேளை, இருக்குமோ இருக்குமோ ஒருவேளை இருக்குமோ.
மறக்காம சர்ப்ரைஸ் பண்ணுங்க. Thank you.